கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கங்க. காலை வணக்கம். அதாவது இன்னைக்கு ராசி சந்திரன் எனக்கு கடகலக்கணம் பாதகத்தில் தான் போயிட்டுருக்காரு. அதனால பாதகாதிபதி பற்றியே பேசலாம்ன்ட்டு பாதகத்தையே எடுத்துட்டாங்க. மேச லக்கணத்துக்கு வந்து பாதகம் எதுன்னு பார்த்தோம்னா சர லக்கணத்துக்கு 11ஆம் இடம் பாதகம், ஸ்திர லக்கணத்துக்கு 9ஆம் இடம் பாதகம் அண்டு யோகம், உபய லக்கணத்துக்கு 7, 11 பாதகம் அண்டு மாரகங்கிறது மாரி ஒரு விதி. சரி, இப்போ மேச லக்கணத்துக்கு 11ஆம் இடம் பாதகம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். மேச லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தை 10ஆம் இடத்தை 10க்கு பாதகத்தை பார்க்கறதில்ல. ஒருத்தவங்க தொழில் வந்து எங்களுக்கு சரியாக விருத்திப்படலை அப்படிங்கும்போது 10ஆம் இடத்துக்கு பாதகாதிபதி யாரு? மேச லக்கணத்துக்கு. அப்போ 10ஆம் இடத்துக்கு தன்னுடைய லக்னமாகவும் 10க்கு வந்து விருச்சகம், விருச்சகத்துக்கு பாதகம் இல்லைங்களா? அப்போ விருச்சகத்துக்கு பாதகம் போது செவ்வாய் வந்து இங்கே உச்சம் பெறுறாரு. அப்போ செவ்வாய் உச்சம் பெறும்போது யார் பாதகம் செய்வாங்க? இப்போ லக்னாதிபதியே போய் 10ல் போய் உட்காந்துட்டாரு இல்லைங்களா? அப்போ லக்னாதிபதி போய் தொழிலில் போய் கெட்டுக்குவாரா? அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற இடம் வந்து பெண் ராசி, 10ஆம் இடம் பெண் ராசி, பாதக அதிபதி பெண் ராசி, 10ஆம் இடத்துக்கு பாதகம் விருச்சகம். அப்போ பெண் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தொழில் செய்யும் போது பெண்ணால் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே வந்து ஒரு பெண்களுக்கு அந்த தொழில் முன்னேற்றம் வரல மேச லக்னத்துக்காரவங்களுக்குன்னா அந்த இதை எடுத்துக்கலாம். அதே வந்து ஸ்திர லக்னத்துக்கு ரிஷபத்துக்கு எடுத்துங்க, 10ஆம் இடம் கும்பம், கும்பத்துக்கு வந்து பாதகம். அப்போ 10ஆம் இடத்துக்கு பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலால இது விருச்சகம் வந்துருங்க. 10ஆம் இடத்துக்கு ரிஷபத்துக்கு 10ஆம் இடம் கும்பம், கும்பத்துக்கு 10ஆம் இதுக்கு பாதகம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரம். அப்போ சரராசி துலா இது வந்து பாதகம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2லேயே உச்சம் பெறுவார். கும்பத்துக்கு 2லேயே சுக்கிரன் உச்சம் பெறுவார். அப்போ சுக்கிரன் 2லேயே உச்சம் பெறும்போது இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா யார்? ரிஷபங்கிறது பெண்ணு, பாதகங்கிறது வந்து 10ஆம் இடத்துக்கு பாதகம் வந்து ஆண். அப்போ ஆண் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தான் அங்கே வந்து டிஸ்டர்ப். அதாவது வேலை செய்கிற ஒரு பெண்ணாக இருந்தால் வேலை செய்யும் போதோ, ஒரு ஆணால் ஒரு பாதிப்போ, ஒரு தொழில் செய்கிற இடத்துல வந்து கடன் உடனே வாங்குறது, ஒரு வேலை செய்யும் போது ஒரு பாதிப்புகள் ஏற்படுத்துறது, இதெல்லாம் வந்து அங்கே கொடுக்குங்க. மிதுனத்துக்கு பாதகம் 10ஆம் இடத்துக்கு பாதகம், மிதுனத்துக்கு 10ஆம் இடத்துக்கு பாதகம் 4, அதாவது லக்னத்துக்கு 4.
மீனத்துக்கு 10ஆம் இடம், மிதுனத்துக்கு 10ஆம் இடம் மீனம், மீனத்துக்கு பாதகம் புதன். அப்ப லக்னாதிபதியே அங்க போய் நீசம் பெறாரு. அப்ப எது போய் நீசமாகுது? லக்னாதிபதியும் நீசமாகுது, தொழில் பாதகாதிபதியும் போய் நீசமாகுது. அப்ப இதுல நீசம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் வந்து அந்த இடத்துல சிறப்பு இல்லை. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு 5க்குரியவர் போய் உச்சம் பெறுவார். மிதனத்துக்கு 5க்குரியவர் உச்சம் பெற்று ஒரு தொழில் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாக கொண்டு வந்து விடும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது எது பாதகமாகுது? ஆணும் போய் நீசம் பெறாரு, பெண்ணும் போய் நீசம் பெறாரு. அப்ப ஒரு தொழில் செய்யற இடத்துல வந்து அங்க ரெண்டு பேர்த்தாலையும் ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தும். அதே வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு 10ஆம் இடம் மேசம், மேசத்துக்கு பாதகம் கும்பம், கும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சனி. இப்ப கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோடைய அமைப்புல இருக்குதுன்னா பார்வையா இருந்துச்சுன்னா மேசம் சனி செவ்வாய் பார்வைகள் இருந்துச்சுன்னா தொழில் பாதிப்புகள் ஏற்படுத்துறது கண்டிப்பா இருக்குங்க. எதை யாரால பாதிப்பு ஏற்படுத்தும்? ஆண் அதாவது மேசத்துக்கு ஆணே நபரே வந்து பாத்தீங்கன்னா பாதகம் செய்யும். பெண் வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா செவ்வாய் வந்து சனி வந்து ஆண் வீட்டிலேயே உச்சம் பெற்றாரு இல்லைங்களா? அப்ப தொழில் சாணத்தை பார்வையா பார்க்கற போது அதனால தொழில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துங்க கடகலக்கணத்துக்கு. எப்ப அது சனி செவ்வாய் செயற்கையோ அல்லது ஒண்ணுக்கு ஒண்ணு பார்வையோ கோச்சாரத்துல பார்வையோ திசா புத்தி நடந்துகளா அந்த நேரத்துல நடக்குங்க. அதே வந்து சிம்மத்துக்கு வந்து எடுத்துக்கிட்டோம்னா தொழில் ஸ்தானம் வந்து உங்களுக்கு ரிஷபம், ரிஷபத்துக்கு பாதகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா தொழிலுக்கு ஆக எதுக்கு வந்து நமக்கு வின் பண்ண முடியல, எதனால திசாபுத்தி அந்த திசாபுத்தி காலங்களில் வந்து நடக்க முடியல அப்படின்னா அப்போ இதுக்கு சிம்ம லக்னத்துக்கு தொழில் ஸ்தானம் வந்து பாதகம் சனி சுக்கிரன். அப்போ சனி சுக்கிரன் திசாபுத்திகள் நடக்கும்போது அப்போ வந்து உங்களுக்கு அந்த பாதகத்தை தொழில் சம்பந்தமான பாதங்களை ஏற்படுத்தும். அப்போ வந்து இதுக்கு பாதகத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணோடைய அமைப்பு, ஆணுக்கு அங்கே பெண் தொழில் ஸ்தானத்துக்கு ஒரு ஆணுக்கு உண்டான ஒரு கிரக அமைப்பில் வந்து ஏற்படுத்தும். அதாவது ஆண் பெண் இதில் வந்து யாரால மூலியமாக பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆணா பெண்ணான்னு அந்த அமைப்பில் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் யார் மூலியமாக இப்போ நஷ்ட ஈடு ஏற்படுத்துது, பிரச்சனை ஏற்படுத்துதுங்கிறது தெரியுங்க. கன்னி லக்னத்துக்கு அதே 10ஆம் இடத்துக்கு பாதகம் அப்படின்னா குருவே வருவார். அப்போ குரு திசாலேயோ புதன் புத்தியிலே நடக்கும்போது அந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதே துலா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு எடுத்து கணக்கு வச்சிங்கன்னா கடகம், கடகத்துக்கு பாதகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வருவார். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும்போதோ அல்லது சந்திரன் திசா புத்திகள் நடக்கும்போது, சந்திரன் சுக்கிரன் திசா புத்திகள் திசா நடக்கும்போது அந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது அந்த நேரத்தில் தான் வந்து போன வேலை வந்து சரியில்லாமல் போகும், தடை ஏற்படுத்தும், இதெல்லாமே ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள். எது பாதகமோ அந்த பாதக திசா புத்திகளில் வேலை தடங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படுத்தும், இல்லை யாராலும் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தி வருமானத்தில் வந்து தடை பெறுத்துருங்க. அதே வந்து விருச்சகத்துக்கு வைங்க. விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் சிம்மம். சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா பாதகம்னு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயே அமைப்பு வரும். அப்போ செவ்வாயோடைய அமைப்புக்கு செவ்வாய் சுய புத்தியிலேயோ சுயாதிலேயோ நடக்கும்போது ஒரு தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அது தனுசுக்கு எடுத்துங்க. தனுசுக்கு வந்து அதே குரு புதன் தான். குரு திசால புதன் புத்தியில நடக்கும்போது உங்களுக்கு தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதே மகரத்துக்கு எடுத்தாலும் அதே 10க்குரியது பாதகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் எடுத்துக்கணும். அதே குடும்பத்துக்கு எடுத்துக்கலாம், 4ஆம் இடத்துக்கு எடுத்துக்கலாம், வீடு வாசல் கட்டும்போதோ அதே 3ஆம் இடத்துக்கும் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இதுக்கும் திசாபத்திகளுக்கும் ஒவ்வொரு பாதகத்துக்கு உண்டான அமைப்புகள் எடுத்தால் யார் மூலியமாக நமக்கு பாதகம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அதே வந்து மீனத்துக்கும் நீங்கள் எடுத்துங்க. அப்படி எடுத்துக்கும் போது ஒவ்வொரு மீன ராசிக்காரங்க மீன லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக தெரியும். சரிங்க. இப்போ ராகோடைய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் லக்னத்தில் ராகு எது இருந்தால் ராகு தோஷம். ஆனால் உண்மையை பார்த்தோம்னா சுவாதி சதயம் திருவாதிரை எடுத்தாலும் சந்திரன் எடுத்தாலும் அவங்களுக்கு ராகு தோஷம் உண்டு. அவங்களுக்கு ராகு தோஷம் உள்ள அமைப்பே பொண்ணை பார்க்கலாம், ஆணை பார்க்கலாம். அதே அஸ்வினி மகம் மூலத்தையும் எடுத்து ராசி அமைப்பு இருந்தாலும் பார்க்கலாம். லக்னாதிபதி போய் ராகோட சேர்ந்தாலும் இல்லை ராகு புள்ளி சாரம் வாங்கினாலும் ராகு ஏதோ தோஷம் உண்டு. அதே வந்து கேதுவும் அதே போல் லக்னாதிபதி எடுத்திருக்கா 2ஆம் இடத்துக்கு சாரத்தில் போகுதா அப்படின்றால் ராகு தோஷம் உண்டு. இப்போ அவங்களுக்கு அதேமாதிரி ராகு தோஷத்தை பார்த்த பெண்களை வந்து முடிக்கலாங்க. சந்திரன் உள்ளார போறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாதகம் வேலை செய்யாத இல்லை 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 சந்திரனுக்கு பாதகம் வேலை செஞ்சிட்டு இருக்கு அசை போடுறதுனால. அது போல நம்ம எடுத்துக்கலாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்ததிபதியோடைய அதாவது திருமணம் எப்பொழுது நடக்கும்போது எந்த வந்து அமைப்பு வந்து உங்களுக்கு பெண்ணாக ஆணாக அமையும் வரக்கூடிய பெண்ணு அதுக்குன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபலக்கணத்துக்கு உண்டான இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்ததிபதி செவ்வாய். செவ்வாய் எந்த சாரம் வாங்கியிருக்குதோ அந்த சாரநாதன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தமுள்ள ஒரு அமைப்பாக வருங்க. இப்போ ரிஷபலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம், விருச்சகம் வந்து உங்களுக்கு ரோகிணியில் வந்து நிற்கிது, லக்னத்திலே வந்து நிற்கிதுன்னா கன்னி ராசி திரு மகர ராசி உங்களுக்கு இந்த போல அமைப்பில் வந்து இருக்கும். ஆனால் நட்சத்திரங்கள் மாறி இருக்கும். ஆனால் ராசிநாதன் அவரே தான் வருவார். நீங்கள் உங்களுடைய இதுலேயே நீங்கள் பார்த்துக்கலாம். 7ஆம் இடத்தை விதி சாரநாதன் எது வாங்கியிருக்காரோ அதே கலத்திரமாக அமையும். எந்த ராசி கட்டம் அமையோ அதான் ராசி அமையுங்க. அப்போ அது போல் அமையும் போது அவங்களுக்குள்ளார ஒரு பிரச்சனைகள் இருப்பதில்லை.
ரெண்டாவது லக்ன ஏழாம் இடத்ததிபதி வந்து ஏழுக்குரியவருடைய சாரம் லக்ன புள்ளியாக வாங்கிட்டால் கணவன் மனைவிக்குள்ளால ஒரு அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி ஏழாம் இடத்ததிபதி சாரம் வாங்கினால், இல்லை ஏழாம் இடத்ததிபதி நட்சத்திர சாரத்தோட சாரநாத கிரகம் போனாலும் அந்த அமைப்பில் லக்னாதிபதி சேர்ந்திருக்க இருந்தாலும் நல்ல அமைப்பாக தாங்க இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை இல்லை திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றிங்க, நன்றிங்க.
மதிப்பு செய்யும் விதமாக சகோதரி அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். 12 மணி வரைக்கும்.